ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா வந்து, என்னோட பெரிய பொண்ணு வந்து ரொம்ப நாளா சைக்கிள் வேணும் அப்படின்னு கேட்டே இருந்தா. அவங்க வீட்ல வந்து ஒரு சின்ன சைக்கிள் ஒண்ணு இருக்கு. ஆனா இப்ப அவங்க வளர்ந்துட்டதுனால அவளுக்கு வந்து அது சரியா எட்ட மாட்டேங்குது. சின்ன பொண்ணு தான் அந்த சைக்கிள் வந்து ஓட்டிட்டு இருந்தாளா. ஸோ இவ வந்து எனக்கு ரொம்ப நாளா புது சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்ததுனால, நம்மளுக்கு வந்து மெட்டீரியல்லாம் வரும்பொழுது அவங்க கிட்டயே சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஒரு சைக்கிள் வந்து எனக்கு பார்சல் பண்ணி குடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோமா. அது வந்து ஒரு 2, 3 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவகிட்ட சொல்லல. சைக்கிள் வந்துடுச்சு அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கடையில இருந்ததுன்னா, அவளுக்கே வந்து தெரியும். ஓகே இது கஸ்டமரோட சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. கேட்க மாட்டா. இத அதே மாதிரிதான் இந்த சைக்கிளையும் அவ கேட்கல. இத வந்து கஸ்டமரோட சைக்கிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அதுக்கப்புறம் கேட்கவே இல்லையா. சரி அப்புறம் நான் என்ன பண்ணேன், நேத்து தான் வந்து அவகிட்ட கூப்பிட்டு இது வந்து உனக்கு வாங்கின சைக்கிள்டா அப்படின்னு சொல்லியாச்சு. சரி நான் ஏன் வந்து நான் அதை வந்து இன்னும் ரெடி பண்ணல, ரெடி பண்ணாம அவங்க வச்சிருந்தாங்கன்னா, நான் அவங்க கிட்ட சொன்னேன். சைக்கிள் ரெடி பண்றதுக்கு முன்னாடி வந்து அதை நம்ம வந்து நீங்க சைக்கிள்லாம் ஃபிட் பண்றது எப்படி அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவா எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அவங்க மறந்துட்டாங்க. மறந்துட்டு சைக்கிள் வந்து ஒரு 80% வேலை வந்து முடிஞ்சிருச்சு. நேற்று நைட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தாங்களா, நான் உங்களுக்கு காட்டுறேன். நேற்று நைட்டு ஃப்ரீயா இருந்ததுனால ஏதோ இந்த சைக்கிள் தான், இதுதான் இந்த சைக்கிள் தான். இது வந்து ஒரு 80% வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதுல இன்னும் வந்து எது முடிக்காம இருக்குன்னா, இன்னும் இதுல சீட்டு வைக்கல. இங்க ஒரு பின்னாடி வந்து ஒரு கிட்ஸ் சீட் ஒண்ணு வரும் பாத்தீங்களா, அது இன்னும் வைக்காம இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பெடலுக்கானது வந்து வைக்கல. ஸோ அப்புறம் ஒரு கூடை ஒண்ணு வைக்கணும் ஃப்ரண்ட்ல, கூடை மட்டும் வைக்கல. மத்தபடி வந்து எல்லா வேலையுமே வந்து இந்த சைக்கிள்ல வந்து முடிஞ்சிடுச்சு. நான் இதை உண்மையிலேயே வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுனால தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனா நைட் எப்ப வேலை முடிச்சாருன்னே தெரியல. நானும் அப்புறம் விட்டுட்டேன். சரி ஓகே, இன்னொரு நாள் நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இதை சைக்கிள் வந்து ஃபிட் பண்றாங்க அப்படின்றத நான் இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா நான் வந்து ஏதாச்சும் ஒரு கஸ்டமர் சைக்கிள் வரும்போது நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸோ ஓவரால் வந்து இந்த அளவுக்கு வந்து வேலை வந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்து இதையுமே முடிச்சிட்டோம் அப்படின்னா அவ வந்ததுக்கு அப்புறம் ஓட்ட விடலாம் அப்படின்னு சைக்கிள் வந்து கொடுத்தோம் அப்படின்னா. ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வீடு இங்க இருக்குதா, ஸோ வீடு கடை இங்க இருக்கிறதுனால ஃப்ரண்ட்ல வெயில் அடிக்கிறதுனால தெரியல. ஃபுல்லாவே வந்து நம்மளுக்கு இது ஃபுல்லா ரோடு தான். அதனால இதுல சைக்கிள் வந்து ஓட்ட முடியாது, சைக்கிள் ஓட்ட முடியாது. நான் அதனால இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஒரு சந்து ரோடு ஒண்ணு வரும். அதுக்குள்ள விட்டோம் அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே வந்து நல்லா சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால என்னன்னா இதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு ஈவினிங் வந்து அவங்கள கூட்டிட்டு அந்த சைடு போயிட்டு சைக்கிள்லாம் ஓட்டி காமிச்சிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன்.